சிறியோர் துவங்கி பெரியோர் முதல் அனைவரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த மூப்பரை எல்லாம் கூடி வர செய்தவன் யார்? யோசியா. எவைகளை கைக்கொள்ளும்படி யோசியா ஜனங்களிடம் உடன்படிக்கை பண்ணினான்? கர்த்தருடைய கற்பனைகள், சாட்சிகள் மற்றும் கட்டளைகள். யோசியா எவைகளுக்கு பண்ணப்பட்டிருந்த பணிமுட்டுகளை ஆலயத்திலிருந்து புறம்பாக்கினான்? பாகால் விக்கிரதோப்பு, வானத்தின் சேனை. பாகால் விக்கிரதோப்பு மற்றும் வானத்தின் சேனைக்கு பண்ணப்பட்டிருந்த பணிமுட்டுகளை சுட்டெரித்தவன் யார்? யோசியா. பாகாலுக்கும் விக்கிரக தோப்புகளுக்கும் பண்ணப்பட்டிருந்த பணிமுட்டுகளை எங்கே சுட்டெரித்தார்கள்? கீதரோன் வெளிகளில். யோசியா பணிமுட்டுகளை எரித்த சாம்பலை எங்கே கொண்டு போக பண்ணினான்? பெத்தேலுக்கு. மேடைகளில் தூபங்காட்ட யார் வைத்த பூஜாசாரிகளை யோசியா அகற்றிவிட்டான்? யூதாவின் ராஜாக்கள். எவைகளுக்கு தூபங்காட்டினவர்களை யோசியா அகற்றிவிட்டான்? பாகால், சூரியன், சந்திரன், கிரகங்கள் மற்றும் வானத்தின் சகல சேனைகள். தோப்பு விக்கிரகத்தை கர்த்தரின் ஆலயத்திலிருந்து எங்கே கொண்டு போனார்கள்? கீதரோன் ஆற்றிற்கு. தோப்பு விக்கிரகத்தை எவ்விடத்தில் சுட்டெரித்தார்கள்? கீதரோன் ஆற்று ஓரத்திலே சுட்டெரித்தார்கள். எதை சுட்டெரித்த பின் தூளாக்கினார்கள்? தோப்பு விக்கிரகத்தை சுட்டெரித்த பின் தூளாக்கினார்கள். தோப்பு விக்கிரகத்தை எரித்த தூளை யோசியா எங்கே போடுவித்தான்? ஜனபுத்திரருடைய பிரேத குழிகளின் மேல். கர்த்தருடைய ஆலயத்துக்கு அருகே ஸ்திரீகள் எதற்கு கூடாரங்களை நெய்திருந்தார்கள்? தோப்பு விக்கிரகத்துக்கு.
தோப்பு விக்கிரகத்துக்கு கூடாரம் நெய்த இடத்திலுள்ள எவைகளை யோசியா இடித்து போட்டான்? லச்சையான புணர்ச்சிக்காரரின் வீடுகளை. கேபா முதல் பெயர்சேபா மட்டுமுள்ள எவைகளை யோசியா தீட்டாக்கினான்? ஆசாரியர்கள் தூபங்காட்டி இருந்த மேடைகள். எதின் வாசல்களில் இருந்த மேடையை யோசியா இடித்து போட்டான்? ஒலிமுக வாசல்கள். யாருடைய வாசற்படியின் மேடையை யோசியா இடித்து போட்டான்? பட்டணத் தலைவனான யோசுவாவின். தங்கள் சகோதரருக்குள்ளே புளிப்பில்லாத அப்பங்களை புசிக்கிறதற்கு உத்தாரம் பெற்றவர்கள் யார்? மேடைகளின் ஆசாரியர். இன்னோம் புத்திரரின் பள்ளத்தாக்கில் இருக்கிற எதை யோசியா தீட்டாக்கினான்? தோபேத் என்னும் ஸ்தலத்தை. யாரை மோளேகுக்கு தீக்கடக்க பண்ணாதபடிக்கு யோசியா தோபேத்தை தீட்டாக்கினான்? குமாரன் குமாரத்தியை. பட்டணத்துக்கு புறம்பே இருந்த பிரதானியின் பெயர் என்ன? நாத்தான் மெலெக். யார் சூரியனுக்கென்று வைத்திருந்த குதிரைகளை யோசியா அகற்றினான்? யூதாவின் ராஜாக்கள் வைத்திருந்த யூதாவின் ராஜாக்கள் வைத்திருந்த சூரியனின் ரதங்களை சுட்டெரித்தவன் யார்? யோசியா. ஆகாசுடைய மேல் வீட்டில் இருந்த பலிபீடங்கள் யாரால் உண்டாக்கப்பட்டவை? யூதாவின் ராஜாக்களால். ஆகாசின் மேல் வீட்டில் இருந்த பலிபீடங்களை இடித்தவன் யார்? யோசியா. கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் பலிபீடங்களை உண்டாக்கினவன் யார்? மனாசே. ஆகாசின் மேல் வீட்டில் இருந்த பலிபீடங்களையும் மனாசே செய்த பலிபீடங்களையும் இடித்த தூளை யோசியா எங்கே கொட்டினான்? கீதரோன் ஆற்றில் கொட்டினான். நாசமலை எதற்கு எதிரே இருந்தது? எருசலேமுக்கு எதிரே இருந்தது.
சீதோனியரின் அருவருப்பின் பெயர் என்ன? அஸ்தரோத். மோவாபியரின் அருவருப்பின் பெயர் என்ன? காமோஸ். அம்மோன் புத்திரரின் அருவருப்பின் பெயர் என்ன? மில்கோம். சாலமோன் எவைகளுக்கு கட்டியிருந்த மேடைகளை யோசியா தீட்டாக்கினான்? அஸ்தரோத், காமோஸ் மற்றும் மில்கோமுக்கு கட்டியிருந்த. சாலமோன் கட்டியிருந்த சிலைகளை உடைத்து விக்கிரதோப்புகளை நிர்மூலமாக்கினவன் யார்? யோசியா. யோசியா சாலமோனின் விக்கிரக தோப்புகளை நிர்மூலமாக்கி எதினால் அதை நிரப்பினான்? மனுஷரின் எலும்புகளால். யெரொபெயாம் பெத்தேலில் உண்டாக்கி இருந்த எவைகளை யோசியா இடித்தான்? பலிபீடங்களையும் மேடைகளையும். யெரொபெயாம் பெத்தேலில் உண்டாக்கி இருந்த எதை யோசியா சுட்டெரித்தான்? மேடை, விக்கிரக தோப்பு. யோசியா கல்லறைகளிலுள்ள எலும்புகளை பெத்தேலில் உள்ள எதின் மேல் சுட்டெரித்தான்? யெரொபெயாமின் பலிபீடத்தின் மேல். நான் காண்கிற அந்த குறிப்படையாளம் என்ன? கேட்டவன் யார்? யோசியா. யோவாஸ் கல்லறையில் கண்ட குறிப்படையாளம் யாருடையது? யோசியா செய்த கிரியைகளை பெத்தேலின் பலிபீடத்துக்கு விரோதமாய் கூறிய தேவனுடைய மனுஷனின் கல்லறை. எதை தொட வேண்டாம் என்று யோசியா கூறினான்? தேவனுடைய மனுஷனின் எலும்புகளை. தேவனுடைய மனுஷனின் எலும்புகளை எவைகளோடு விட்டுவிட்டார்கள்? சமாரியாவில் இருந்து வந்த தீர்க்கதரிசிகளின் எலும்புகள். சமாரியாவில் யார் உண்டாக்கி இருந்த மேடைகளின் கோவில்களை யோசியா தகர்த்தான்? இஸ்ரவேலின் ராஜாக்கள். சமாரியாவில் இருந்த ஆசாரியரை யோசியா எதின் மேல் கொன்று போட்டான்? பலிபீடங்கள் மேல். சமாரியாவின் பலிபீடங்கள் மேல் யோசியா எவைகளை சுட்டெரித்தான்? மனுஷரின் எலும்புகள்.
கர்த்தருக்கு டேஸ் ஆசரிக்கும்படி யோசியா ஜனங்களுக்கு கட்டளையிட்டான். பஸ்காவை. யோசியாவின் எத்தனையாவது வருஷத்தில் எருசலேமில் பஸ்கா ஆசரிக்கப்பட்டது? பதினெட்டாம் வருஷத்தில். எதை நிறைவேற்றும்படிக்கு யோசியா யூதா மற்றும் எருசலேமில் உள்ள அருவருப்புகளை நிர்மூலமாக்கினான்? நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள். மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்றபடியெல்லாம் செய்த தன் மனதை சாய்த்தவன் யார்? யோசியா. அவனை போலொத்த ராஜா அவனுக்கு முன் இருந்ததுமில்லை, அவனுக்கு பின் எழும்பினதுமில்லை. யாரை குறித்து கூறப்பட்டது? யோசியாவை குறித்து. எதினால் கர்த்தர் யூதாவின் மேல் கொண்ட தம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பவில்லை? மனாசே கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கின சகல காரியங்களிலும். கர்த்தர் எதை வெறுத்து விடுவேன் என்று கூறினார்? கர்த்தருடைய ஆலயத்தை. யோசியாவின் நாட்களில் எகிப்தில் இருந்த ராஜா யார்? பார்வோன் நேகா. அசீரியா ராஜாவுக்கு விரோதமாய் ஐபிராத்து நதிக்கு போனவர்கள் யார்? பார்வோன் நேகா. பார்வோன் நேகா ஐபிராத்து நதிக்கு போகிறபோது அவனுக்கு எதிர்பட்டவன் யார்? யோசியா. யோசியாவை வெட்டி கொன்றவன் யார்? பார்வோன் நேகா. பார்வோன் நேகா யோசியாவை எங்கே வெட்டி கொன்றான்? மெகிதோவில். மரணமடைந்த யோசியாவை ரதங்களின் மேல் ஏற்றி எருசலேமுக்கு கொண்டு வந்தவர்கள் யார்? அவனுடைய ஊழியக்காரர். யோசியாவின் ஸ்தானத்தில் ஜனங்கள் யாரை ராஜாவாக்கினார்கள்? யோவாகாசை. யோவாகாசின் அப்பா பெயர் என்ன? யோசியா. யோவாகாஸ் ராஜாவாகிறபோது அவன் வயது என்ன? இருபத்தி மூன்று வயது. யோவாகாஸ் எருசலேமில் எத்தனை எவ்வளவு நாள் ராஜ்யபாரம் பண்ணினான்? மூன்று மாதம்.
யோவாகாஸ் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானதை செய்தான். யோவாகாஸ் எருசலேமில் அரசாளாதபடிக்கு அவனை பிடித்து கட்டுவித்தவன் யார்? பார்வோன் நேகா. பார்வோன் நேகா எங்கே யோவாகாசை பிடித்து கட்டுவித்தான்? ஆமாத் தேசமான ரிப்லாவில். பார்வோன் நேகா எருசலேமின் மேல் எவ்வளவு வெள்ளியை சுமத்தினான்? நூறு தாலந்து. பார்வோன் நேகா எருசலேமின் மேல் அபராதமாக சுமத்தின பொன் எவ்வளவு? ஒரு தாலந்து. பார்வோன் நேகா யோசியாவின் ஸ்தானத்தில் யாரை ராஜாவாக வைத்தான்? எலியாக்கீமை. பார்வோன் நேகா எலியாக்கீமின் பெயரை எப்படி மாற்றினான்? யோயாக்கீம். யோவாகாஸ் எவ்விடத்தில் வைத்து மரித்தான்? எகிப்தில் வைத்து மரித்தான். பார்வோன் நேகா எருசலேமின் மேல் சுமத்தின பொன்னையும் வெள்ளியையும் அவனுக்கு கொடுத்தவன் யார்? யோயாக்கீம். யோயாக்கீம் பார்வோனுக்கு கொடுக்க வேண்டிய பொன்னையும் வெள்ளியையும் யார் கையில் தண்டினான்? தேசத்து ஜனங்கள் கையில். யோயாக்கீம் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? இருபத்தி ஐந்து. யோயாக்கீம் எருசலேமில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? பதினோரு வருஷம். யோயாக்கீம் தாயின் பெயர் என்ன? செபுதாள். யோயாக்கீம் கர்த்தர் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.